ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்கள் மீன ராசிக்காரங்களுக்கு 16/12/2024 13/1/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலன் தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான். உங்களுடைய ராசியில் ராகு இருக்கார். ராசியாதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறாங்க. வருட கிரகம் குரு பகவான் வந்து சுப கிரகம், வருட கிரகம். அப்போ மூணாம் இடத்துல தான் நீண்ட நாட்களாக இருக்கிறாங்க, சில மாதங்களாக. அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து அவர் மூணாம் இடத்துல இருக்கிற எல்லா நாளும் ஒரு வருட காலத்துக்கும் ஒரே மாதிரியாக ஒரு பலனை தருவாங்களா அப்படின்னா அதே போல் தர முடியாது, தரமாட்டாங்க. ரெண்டாவது, ராசிலேயே ராகு பகவான் இருக்கார். அப்போ ராகு அப்படிங்கிறது வந்து எதையும் பெரிதுபடுத்தி பார்க்கக்கூடிய கிரகம், எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தரக்கூடிய கிரகம். ஆனால் குருவோட வீடு அப்படிங்கிறதால பெருசாக வந்து பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். எதன் அடிப்படையில் அப்படின்னா அந்த சுப காரகத்துவத்தை தான் அவர் பாதிப்பார். குருவுடைய சுப காரகத்துவம். அப்போ சுப காரகத்துவம்னா அதை வந்து நம்ம வந்து மீனராசிக்காரங்க நீங்கள் இந்த மாதத்தில் வந்து இறைவனுடைய அருள் இருக்குது. அப்போ இறைவனுடைய அருளால் இந்த மீனராசிக்காரங்க ஒரு சில பேருக்கு வந்து அரசு வகை வேலை வாய்ப்புகள், அரசு சம்பந்தமான விஷயங்களில் வந்து ஒரு நல்ல அமைப்பு இருக்கும். தொழிலோ ஜீவனமோ அல்லது அரசு உத்தியோகமோ ஒரு கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எடுத்துட்டாலும் அரசால் வந்து ஒரு ஜீவன வகையில் ஒரு சில பேருக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை வந்து கொஞ்சம் பெருசாக வந்து நீங்கள் எதிர்பார்த்து செய்யக்கூடிய நிலையில் வந்து இப்போ இருக்கிறீங்க. அப்படிங்கிறதால அனைத்துலேயும் ஒரு நிதான போக்கை நீங்கள் கடைபிடிக்கணும். எப்படி வந்து ராகு பகவான் அந்த இடத்துல இருந்து செயல்படுவார் அப்படின்னா குருவுடைய சுபகாரக காரகமான கௌரவத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்களை வந்து அவர் வந்து முன்னிறுத்து செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழில் வந்து சிறப்பாக அமையும்.
உழைப்பு, கௌரவம், புகழ், சுய வளர்ச்சி, திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நிலை, நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய மனோதைரியம், வைராகியம், அதோட உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே வந்து சிறப்பாக மேம்படும். அப்போ ஒவ்வொரு மாதமும் அதே நிலை இருக்குமா அப்படின்னா அதே மாதிரி கிடையாது. இந்த மாதத்திற்கான ஒரு பலனாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இறைவனுடைய அருள் வந்து இருக்குது. அந்த இறைவனுடைய அருளால் அரசு சார்ந்த வகையில் ஒரு தொழில், ஜீவனம், வேலை வாய்ப்பு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பா அப்பா வழி உறவுகளில் பூர்வீகமாக தொழில் செஞ்சுருக்குன்னா அந்த தொழிலெல்லாம் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நீங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பாவாலேயோ இல்லை அப்பா வழி உறவுகளாலேயோ ஒரு ஜீவனத்தை தரக்கூடிய அமைப்பு, அவங்க வந்து உங்களுக்கு சொந்தமாக ஒரு தொழில் வச்சு தரக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து இருக்குது. தொழிலில் இருந்த இடர்பாடுகள், அது அப்படி இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அரசாலேயோ அரசு வகையிலையோ அப்பாவாலேயோ அப்பா வழியிலையோ சொந்த தொழிலோ அல்லது இதே போல் இருக்கிறதுல புதுசாக ஆரம்பிக்கிறது அல்லது வந்து ஏற்கனவே ஆரம்பித்து நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து இருந்த இடர்பாடுகள் இதெல்லாமே வந்து சரி செய்யப்படும். அதனால தான் சொன்னேன், குரு தர்றது வந்து கௌரவம். அந்த கௌரவத்தை பங்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக ராகு பகவான் வந்து செயல்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ இந்த வகையில் இருந்த இடர்பாடுகள்லாம் போயிடும், நல்ல பேர் கிடைக்கும். பேரும் வந்து ஓரளவுக்கு நல்ல பேர் கிடைக்கும். குடும்பமும் அப்பா அம்மா குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடையும் ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒத்துழைப்பு இருந்தாலே வந்து நம்ம வந்து நல்லபடியாக சிறப்பாக வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எடுத்துகிட்டு போகலாம் இல்லையா? அப்போ அந்த மேம்பாடான ஒரு நிலையை வந்து அடைவதற்கான நிலை வரும். செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் நல்ல லாபத்தை தரும். கணவன் மனைவி தம்பதிகளுடைய உறவு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய அளவிலே வந்து அது அமையும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இவங்களுடைய வழியில் வந்து ஒரு ஆதாயம் இருக்கும். அவங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு வந்து நிறையா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களை நம்ம வந்து கொஞ்சம் நிதானமாக கண்காணித்து பார்த்துக்கணும். 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படிக்கிற அதேமாதிரி பசங்கள்லாம் வந்து நல்லபடியாக படிப்பாங்க. உயர்கல்வி படிக்கிறவங்களும் ஓரளவுக்கு நல்லபடியாக படிப்பாங்க. மூத்தோர்களுடைய ஆதரவு, உங்களை விட பெரியவங்க, மூத்தோர்கள், முன்னோர்கள் தகப்பன் வழி உறவுகள், பெரியப்பா இதை போல் இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய ஆதரவெல்லாம் வந்து மிகுதியாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்பாக பழகுங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பை காட்டுங்க, அன்பை வெளிப்படுத்துங்க. நீங்கள் அன்பை வெளிப்படுத்த, அன்பாக நடக்க, அன்பாக பேச உங்களுக்கான நன்மைகள் வந்து ரொம்ப பெருசாக வந்திருக்கும். பேச்சில் வந்து கவனம் இருக்கணும். பொதுவாக பேசுகிற பேச்சு வந்து கவனமாக இருக்கணும். கோபமாக, வீரமாக, வேகமாக சொல்லக்கூடாத சொற்களை பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதெல்லாம் தவிர்த்தணும். அதெல்லாம் வந்து எடுத்துட்டோம், அதை வந்து குறைச்சிட்டோம், அதை வந்து நம்ம உணர்ந்து நிதான போக்கை கடைபிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது, நல்லா இருக்கும். எல்லார்கிட்டையும் அன்பாக பழகிறது இன்னும் மேன்மையை கொடுக்கும். இந்த ரெண்டு விஷயம்தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. பேச்சில் கவனம், எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கணும், அவ்வளோதான். இது ரெண்டையும் பார்க்கக்குள்ள அதிகப்படியான மேன்மையான பலன்களை தான் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து தருது. அப்போ தொழில் சிறப்பாக இருக்குது, வேலை சிறப்பாக இருக்குது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குது, கௌரவம் கிடைக்குது, புகழ் கிடைக்குது, சொந்த வளர்ச்சி, சுயமாக வந்து நீங்கள் செய்யக்கூடிய வளர்ச்சி வந்து அபிரிதமாக இருக்குது, திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் நினச்சது எல்லாம் நிறைவேறக்கூடிய மாதம், நிறைவேற்றி காட்டவும் செய்வீங்க. உடல் உழைப்பும் மேம்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். அப்பா அம்மாவோட உதவிகள், அவர்களுடைய ஒத்துழைப்பு, முன்னோர்களுடைய ஒத்துழைப்பு, குழந்தைகளுடைய ஒத்துழைப்புன்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலேயும் நல்லபடியாக தான் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தணும். செலவுகளை வந்து கட்டுப்படுத்த இன்னும் நல்லபடியாக இருக்கும். செலவுகளை வந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் பேர்லேயோ அல்லது வேறு வகையிலையோ ஏதோ ஒரு இடத்த வந்து சுப செலவுகளாக அல்லது வந்து முதலீடுகளாக மாற்றிக்கொள்வது வந்து நல்ல விஷயமா இருக்கும். உங்களுக்கு வந்து அதுக்கெல்லாம் வழி காட்டுவாங்க. உங்களுக்கே வந்து அது செய்யக்கூடிய எண்ணம் ஏற்படும். இந்த வகையில் உங்களுக்கான மார்கழி மாத பலனாக வந்து இதை நீங்கள் எடுத்துக்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.